வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதி நமக்கு பற்றி சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. அதாவது 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், அது போக வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், இந்த இடத்துல வந்து நிழல் கிரகங்களோ பாவ கிரகங்களோ சம்பந்தப்பட்டு அவங்களுக்குள்ள பரிவர்த்தனையோ இல்லாட்டி பார்வையோ கட்டுப்படுத்தும் 3ஆம் வீடுகள் கட்டுப்படுத்தும் இந்த இது அமைப்பில் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லட்டுங்களா? ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டிருக்கார், ஓகேங்களா? அவரை வந்துட்டு சனி பார்க்குறார், கூடவே குருவும் பார்க்குறார் அப்படின்னா வந்துட்டு ஜாதி மாறி மதம் மாறி மொழி மாறி கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் நிறைய நியூஸில் கூட படிச்சிருப்பீங்க. ஃபாரின் மாப்பிள்ளை வந்துட்டு சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நடக்கும். ஸோ அவங்க ஜாதக அமைப்பில் இப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும். அதில் கண்டிப்பாக ஜலராசி சம்மந்தப்பட்டிருக்கும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். நன்றி.